டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமனமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க டிஎன் எழுபத்தி எட்டு ஆன வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் மூவாயிரத்தி எட்நூறு ஜெல்ற மணி நேரம் வந்து ஓடி இருக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தாங்க பேக் டயர் ரீ பட்டன் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க மஹேந்திராவில் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே